இந்த கண் திருஷ்டின்னு ஒன்று இருக்குது. கல்லடியில் பட்டாலும் கண்ணடியில் படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு கல்லை எடுத்து கூட ஒருத்தனை அடிச்சுடலாம். அந்த கண் பார்வையில் பட்டோம்னா அதுலேருந்து மீண்டு வர்றதுங்கிறது பெரிய சிரமம். அது Kanni Rasi க்கு பார்த்தீங்கன்னா சோதனையாக நம்மளை நிறைய பேர் வாட்ச் பண்ணுவாங்க. நமக்கே அது தெரியாது, ஓ இவ்வளோ பேர் வாட்ச் பண்ணுறாங்களா அப்படின்னு. இந்த வாட்சிங் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். 2025 கடைசி, 2026 துவக்கம். இந்த காலகட்டத்தில் உங்களை நிறைய பேர் வாட்ச் பண்ணுறதுனால நீங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் Kanni Rasi க்காரர்கள். எப்படிப்பட்ட கவனம் தேவை, அதற்கு என்ன பரிகாரம்? திருஷ்டியினால் நமக்கு சோர்வுகள் ஏற்படுது, முதல் விஷயம். சுணக்கம் ஏற்படுது. ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணி கிட்டக்க வந்து கோட்டை வரைக்கும் போகலாம் அப்படின்னு போய் கோட்டை விட வேண்டிய நிர்பந்தமும் ஏற்படுது. கோட்டைக்கு போகிறதுக்கு எல்லாமே கிடச்சிருது வாய்ப்புன்னா கோட்டை விட வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுது. எவனோ ஒருத்தன் திடீர்னு கிராஸ் பண்ணிடுறான், உள்ளே வந்துடுறான், நம்மளை செதற அடிக்கிறாங்க. ஒரு விஷயத்தை ஈஸியாக முடிச்சிடலான்னு நினச்சி ஒரு கனவு கண்டு ராத்திரி படுத்து தூங்குகிறோம். பல முயற்சிகள், பல பேர்கிட்ட ஃபோனை போட்டு பேசி எல்லாமே சார்ட் அவுட் பண்ணி நிப்பாட்டுறோம்னா காலையில் ஒரு புது விஷயத்தோடு சந்திக்க வேண்டியதாக இருக்குது. இது எவன்டா இவன் இடையில வரவே இல்லையே, நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே அப்படின்னு யோசிக்க வேண்டிய விஷயம். பல போராட்டங்களை தொடர்ந்து சந்தித்து வரும் Kanni Rasi க்கு இந்த நேரங்களில் இந்த போராட்டத்திற்கு ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய காலமாகவும் இந்த 2025-26 வருகிறது. அதனால் இது வரைக்கும் உங்கள் மிஸ் ஆன விஷயங்கள், உங்கள் மிஸ்டேக்கில் நடந்ததாக இருக்கட்டும், நீங்கள் மிஸ் பண்ணதாக இருக்கட்டும், அதை இப்பொழுது அடைய போகிறீர்கள். உங்களுக்கு ஒரு உள் உணர்வு தெரிய போகுது. இதனை இதனால் இவன் முடிக்கும் என ஆய்ந்து அதனை அவன் கண் விடல்னு வள்ளுவர் எப்படி சொன்னாரோ அதே மாதிரி ஒரு உள் உணர்வு ஏற்பட்டு எந்த விஷயத்தை யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யாருக்கிட்ட கொடுக்கணும், யாருக்கிட்ட கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத ஒரு புது பிளான் உங்கள் மைண்டு போட போகுது. அசுர வளர்ச்சிக்கு என்ன வழிங்கிறத யோசிக்க போகுது. இப்போ மனசோடு நீங்கள் தொடர்பு கொண்டு ஒரு மிகப்பெரிய வரலாறு படைக்க போகிறீங்க. அதுதான் இந்த 2025-26 25 முடிவு, 26 துவக்கத்தில் உங்கள் மன போராட்டம் தீர்வுக்கு வரப்போகுது. இதை தான் இந்த நேரம் கொடுக்குது. இதை தான் இந்த அருள்வாக்கு சொல்லுது. இந்த மார்கழியில் இந்த மாற்றங்கள் நடைபெற போகுது. ஒரு விசித்திரமான விஷயம், அதாவது நாம் போட்ட கணக்கை ஆண்டவன் நமக்கு ஈஸியாக முடிச்சு கொடுக்குறாரேன்னு பெரிய நம்பிக்கையே உங்களுக்கு வரப்போகுது.
நீங்கள் சின்னதாக என்றைக்கோ ஒன்று நினச்சிருப்பீங்க, இந்த நேரம் இப்படி போய் அப்படி போனால் நல்லாயிருக்கும், இவங்க வந்தால் நல்லாயிருக்கும், அவங்க நம்மள்கிட்ட பேசுனா நல்லாயிருக்கும், இந்த காரியம் நடந்தால் நல்லாயிருக்கும், இந்த பணம் மட்டும் எனக்கு வந்துருச்சுன்னா நான் ஒரு பெரிய நிலைமைக்கு வந்துடுவேன், இப்படி ஏதாவது ஒரு மனக்கணக்கை போட்டு வச்சுருப்பீங்க. அந்த மனக்கணக்கு இப்போது சூடு பிடிக்க போகுது, நடக்க போகுது. விருப்பங்கள், விசேஷ காலங்கள், விருப்பங்கள் நிறைவேற போகுது. வீட்டில் விசேஷ காலங்கள் கைகூட போகுது. அப்படி ஒரு தருணத்தை இந்த Kanni Rasiக்கு இறைவன் கொடுக்கிறார். நீங்கள் ஏதாவது இது வரைக்கும் மிஸ் பண்ணியிருந்த விஷயம், சுவாமி நான் இந்த விஷயத்தை மிஸ் பண்ணிட்டேன், இந்த உறவை மிஸ் பண்ணிட்டேன், இந்த பணத்தை மிஸ் பண்ணிட்டேன், இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டேன், இப்படி மிஸ் பண்ண விஷயம் ஏதாவது நம்மளை பாதையை தவறாக சில பேர் அழைச்சின்னு போயிருப்பாங்க. சில விஷயத்தை கண்ணுக்கே காட்டியிருக்க மாட்டாங்க. அதை காதில் கேள்விப்படுவோம். இப்போ கேள்விப்பட்டு அந்த இடத்துல ஆண்டவனே கொண்டு வந்து நிப்பாட்டுவான். சில போர்ஷன்லாம் உங்களுக்கு இப்போ சக்ஸஸ் ஆக போகுது. உங்களுக்கு வந்து மிராக்கலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை விட்டு இருந்தீங்கன்னா அது ஃபுல்ஃபில் ஆக போகுது. ஒரு புதிய பாதை உருவாக போகுது, ஒரு புதிய பயணம் துவங்க போகிறது. ஆண்டவன் உங்களுக்கு ஒரு பெரிய சான்ஸ் கொடுக்க போகிறான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சான்ஸை நீங்கள் நல்லா பயன்படுத்துங்க. உங்கள் தலையெழுத்தை உங்களால் மாற்ற முடியும். உங்கள் தலையெழுத்தை உங்களால் மாற்ற முடியும். இது இந்த Kanni Rasiக்கு இந்த வாய்ப்பை இந்த மார்கழி மாசத்துல கொடுக்குறார். அதுதான் பெரிய பலமே. விசேஷ பலன்ல இதுதான். மனப்பக்குவம் ஏற்பட்டு எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி நம்ம ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணணும் அழகாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஒரு பதவிக்கு ஆசைப்படுறவராக இருக்கட்டும், நீங்கள் ஒரு பணத்துக்கு ஆசைப்படுறவராக இருக்கட்டும், ஏதோ ஒரு ஆசை, அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கான நல்ல ஐடியா கிடைக்க போகுது. நீங்கள் செய்ய வேண்டியது ரெண்டு விஷயம். ஒரு விஷயம், பெரியவர்களோடு நெருக்கம் ஏற்படும். அதாவது வயசில் பெரியவர்களோடு நெருக்கம் ஏற்படும். அப்போ பெரியவர்களுடைய அன்பு கிடைச்சா அதை அவாய்ட் பண்ணாதீங்க. யாராவது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும், ஒரு அன்பு கிடைக்கும். அவங்க நமக்கு ஏதாவது ஒரு பலத்தை ஏற்படுத்துவாங்க. உங்கள் மேலே அக்கறை கொண்டு அனுசரணை கொண்டு உங்களுக்கு ஒரு வழிகாட்டுவாங்க. அந்த வழியை இப்போ நீங்கள் பயன்படுத்திக்கணும், மிஸ் பண்ணக்கூடாது. நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் சார், ஒரு ஃபோனையோ இல்லை மெசேஜோ இல்லை ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணாமல், மிஸ்டேக் பண்ணாமல் இந்த நேரத்தை ஹேண்டில் பண்ணுங்க. நீங்கள் விட்ட பாதையை மீண்டும் பிடிக்க போகிறீர்கள். இறை ஆண்டவனே புதிய பாதையை உருவாக்கி தரப்போகிறான். ஸோ இப்போ உங்களுடைய காலம் வளர்ச்சிக்கான காலம். அதுவும் முக்கியமாக பண போராட்டங்கள் தீர்வுக்கு வரப்போகுது, மதிப்பு போராட்டங்கள் தீர்வுக்கு வரப்போகுது, கௌரவ பிரச்சனைகள் தீர்வுக்கு வரப்போகுது. முக்கியமாக சொல்லப்போனால் அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது. அரசியல்வாதிகளுக்கு நல்ல முன்னேற்றம்.
அரசாங்க காரியங்களில் ஈடுபடக்கூடிய அதிகாரிகளுக்கு நல்ல முன்னேற்றம். ஏதாவது ப்ரொமோஷன்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா இது கிடைக்கும். பெரிய மனுஷங்களானால் கைக்குள்ளே போட்டுக்கணும். ஏதாவது ஒரு பெரிய மனுஷன் நினச்சா இப்போ உங்களை டக்குன்னு உங்களை ஒரு இடத்துலேருந்து மாற்றி விடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. தைரியமாக இறங்குங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே இப்போ தைரியம் ரொம்ப முக்கியம் Kanni Rasi க்கு. யாரையும் வந்து தவறாக கணக்கு போட்டுற வேண்டாம். எங்கே சார் இந்த ஆள் பண்ண போகிறாரு, எங்கே சார் இது நடக்க போகுது, அப்படி ஒரு கணக்கை போட்டுறாதீங்க. Don't mistake பண்ணிடக்கூடாது. இந்த மிஸ்டேக் வரக்கூடாது. இந்த காலகட்டம் 2025 இறுதி 2026 துவக்கம் ஒரு புதிய பரிணாமத்தை உங்களுக்கு ஏற்படுத்த போகுது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை ஆண்டவன் கொடுக்குறான், யாரும் கொடுக்கல. யார் கொடுக்குறா? ஆண்டவன் கொடுக்குறான். அதனால தான் சொன்னேன், தடப்பட்ட விஷயத்தை நடத்தி கொடுக்க போகிறார். இதுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது. என்னென்னா, ஓம் நமோ நாராயணா, நாராயண மந்திரம், நாராயணனுடைய காயத்ரி, சுதர்சன மகாவிஷ்ணுடைய காயத்ரி. நல்லா கவனிக்கணும். சுதர்சன காயத்ரி, நாராயண காயத்ரி, இந்த ரெண்டு காயத்ரி மந்திரத்தை டெய்லி 11 டைம்ஸ், 11 தடவை, இல்லைன்னா 15 டைம்ஸ், 15 தடவை அவசியமாக சொல்லுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா 15 தடவை சுதர்சன மந்திரம், 15 தடவை நாராயண மந்திரம் சொல்லுங்க. முடித்த பிறகு ஓம் நமோ நாராயணா ஒரு 16 டைம்ஸ் இதை மட்டும் சொல்லுங்க. இந்த 3 மந்திரத்தை ஒரு ஜபமாக டெய்லி காலையில் உங்கள் வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு, பூஜை முடிஞ்சு பெருமாளுக்கு முன்னாடி போய் நின்றுண்டு, நீங்கள் திருப்பதி வெங்கடாஜலபதி படம் வச்சுருப்பீங்களோ, எந்த படம் வச்சுருக்கீங்களோ அந்த பெருமாளுடைய படத்தை வச்சு பெருமாளுக்கு முன்னாடி போய், பெருமாளே நீர் படமாக இல்லை, நீர் இந்த இடத்துல தெய்வமாக என்னோடு இந்த இடத்துல இருக்கிறீர்னு நம்பணும். பெருமாள் இங்கே இருக்கார், அது ஒரு படம் இருக்குன்னு நம்பக்கூடாது. பெருமாள் இருக்காருன்னு நம்பணும். பெருமாள் இருக்காருன்னு நம்பி இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் நமோ நாராயணா. அடுத்தது நாராயண மந்திரம், காயத்ரி மந்திரம், சுதர்சன காயத்ரி மந்திரம், இதை மட்டும் சொல்லுங்க. நிச்சயமாக இந்த நாராயணர் இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி பண்ணி, தோ வந்தாச்சு சொல்லும் இல்லையா, நான் முன்னாடி சொன்னது தான், கோட்டை வரைக்கும் வந்தாச்சு, உங்களை கோட்டை விடாமல் காப்பாற்றுவார். நீங்கள் எங்கே என்ன எதிர்பார்த்து இருந்தீங்களோ அந்த எதிர்பார்ப்பை அந்த நாராயணர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அந்த தருணத்தை தான் இந்த வருஷ கடைசி உங்களுக்கு கொடுக்குது. இந்த வருஷம் 2026 ஆரம்பம் உங்களுக்கு தரப்போகுது. ஜஸ்ட் மிஸ் பண்ணிடாதீங்க, நல்லது நடக்கும். மீண்டும் உங்களை 2026 எப்படி இருக்குங்கிற புத்தாண்டு ராசி பலனோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த 2025 கடைசியில் இந்த ஒரு அரிய வாய்ப்பை பயன்படுத்தி நாராயண மந்திரம் சொல்லி பெருமாள்கிட்ட சரணாகதி அடைவோம். பெருமாளுடைய பாதத்தை பிடிப்போம். கன்னியாராசிக்காரர்கள் சின்னதாக ஒரு செந்தூரம் வச்சுக்கோங்க டெய்லி. சீக்கிரமாக ஒரு அற்புதமான தருணத்தை உங்கள் கண் முன்னாடி பெருமாள் காட்ட போகிறார். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். 2026 எப்படி இருக்குங்கிற புத்தாண்டு பலனோடு உங்களை இன்னும் ஒரு 14 நாட்கள் கழித்து உங்களை சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் எண் 7904137178.